திருமணம் ஆகாதவங்க இந்த கோவிலோட நிலப்படியை தாண்டியாச்சுனாலே 5 விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகி 48 நாட்கள்ல திருமணம் ஆகிடும்னு சொல்லப்படுது.
முதலாவது திருமண தடை, இரண்டாவது காலசர்ப்ப தோஷம், மூணாவது தீராத கடன் சரும நோய் வியாதிகள், நான்காவது பிரிந்தவர் ஒன்று சேர, ஐந்தாவது சந்திர தோஷம்.
இங்க இருக்க கல்யாண சுந்தரேஸ்வரர் கிட்ட மாலை மாத்திக்கிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட திருமண தடையும் நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லப்படுது.
இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த க்ஷேத்திரத்துல திருமண தடையை நீக்கி கொடுக்கிறார் இந்த கல்யாண சுந்தரேஸ்வர சுவாமி. பூஜையோட பலனுக்கேற்ப 48 தினங்கள்ல இந்த திருமணம் கைகூடி வரும்.
இந்த கோவிலில் இருக்கும் மூலவர் பெயர் சோமநாத சுவாமி, அம்பாள் பெயர் சௌந்தரநாயகி.
மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டுமே இந்த கோயிலுக்கு வர முடியும். இல்ல அப்படின்னா இந்த கோயிலோட நிழலை கூட மிதிக்க முடியாது.
இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காம போய் பாருங்க.
கோவில்களை பத்தி விசேஷமான தகவல்களை தெரிஞ்சுக்க பிளாக் மச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.